கில்லி படத்தில் த்ரிஷாவுக்கு பதில் முதலில் நடிக்க தேர்வான நடிகை யார் தெரியுமா? வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தரணி இயக்கத்தில் இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு வெளியான திரைப்படம் கில்லி. விஜயின் அதிரடி நடிப்பில் உருவான இப்படத்தில் த்ரிஷா, பிரகாஷ்ராஜ் மற்றும் பலர் நடித்திருப்பார்கள். அதிரடி ஆக்ஷன் மற்றும் காதல் கதை கொண்டு அமைந்த இந்த படம் ரசிகர்கள் மத்தியில் வேற லெவல் வரவேற்பை பெற்று சூப்பர் ஹிட் அடித்தது. படத்தின் பாடல்கள் இன்று வரை பலரின் பிளே லிஸ்டில் இருந்து வருகிறது. சில மாதங்களுக்கு முன் கில்லி படம் திரையரங்குகளில் ரீ ரிலீஸ் செய்யப்பட்டு ரூபாய் முப்பது கோடிக்கும் மேல் வசூல் வேட்டை சாதனை படைத்தது குறிப்பிடத்தக்கது.
நடத்தி.
மக்களின் பேராதரவை பெற்ற கில்லி படத்தில் த்ரிஷா ரோலில் நடிக்க முதலில் தேர்வான நடிகை குறித்த தகவல் வைரலாகி வருகிறது. த்ரிஷாவின் தனலட்சுமி கதாபாத்திரத்தில் நடிக்க ஜெமினி படத்தின் மூலம் பிரபலமான நடிகை கிரண் தான் முதலில் பரிந்துரைக்கப்பட்டாராம். இது குறித்து நேர்காணல் ஒன்றில் பங்கேற்ற நடிகை கிரண் கூறுகையில், கில்லி படத்தில் நடிக்கும் வாய்ப்பு வந்தபோது நான் ஒருவரை காதலித்து வந்தேன். அவர் சினிமா துறையைச் சேர்ந்தவர் இல்லை. அதனால் அந்த படத்தில் நடிக்கும் வாய்ப்பை நான் தவறவிட்டேன் என்று கூறினார்.